கண்கள் சொல்லிடும் உங்க உடம்புல என்ன பிரச்சனை என்று ஐந்து அறிகுறிகள் இருந்தால் கொஞ்சமும் தாமதிக்காதீங்க. ஏன் இப்படி டல்லா இருக்கீங்க சொல்லி கேட்டா எப்படி உங்களுக்கு தெரியும் என கேட்போம். அதற்கு உங்க கண்ணே சொல்லுதே, ஏதோ அழுதிருக்கீங்க போல, இல்லையென்றால் இரவு தூங்கவில்லையா என சொல்லி கேட்பார்கள். இப்படி நாம் என்ன மனநிலையில் இருக்கிறோம் என்பதை நம் உடலில் இருக்கும் முக்கியமான உறுப்புகளில் கண் காட்டி கொடுத்துவிடும். பொதுவாக கண்களின் மூலம் நம் உடலில் ஏற்படும் மாற்றங்களை அறிந்து கொள்ளலாம். கண்கள் தான் நம் ஆரோக்கியத்தின் வெளிப்பாடாக இருக்கிறது. கண்களில் ஏதேனும் குறைபாடுகள் தென்பட்டால் அது கண்களில் குறைபாடுகள் இல்லை, நாம் முறையாக நல்ல ஊட்டச்சத்து மிக்க உணவுகளை உட்கொள்ளாமல் இருப்பதால் ஏற்படும் அறிகுறிகள். இதனால் நமக்கு மூளையில் கூட பிரச்சனைகள் ஏற்பட அதிகம் என்றே சொல்லலாம். இப்படி பல நோய்களை நம் கண்களில் தென்படும் ஒரு சில அறிகுறிகளை வைத்து நமக்கு என்ன நோய் வரப்போகிறது, அதனால் உஷாராக இருக்க எப்படி என்பது குறித்து பார்க்கலாம். நல்ல ஊட்டச்சத்து உணவுகள் உட்கொள்ளாமல் இருந்தாலும் நமக்கு உடலுக்கு தேவையான ரத்தம் கிடைக்காமல் இரத்த சோகை வருவதற்கான அறிகுறிகளை நம் கண்கள் காட்டி கொடுத்துவிடும். அப்படியெனில் இரத்த சோகை வருகிறது என்பதை கண்கள் எப்படி காட்டிக் கொடுக்கும் என்பதை பார்க்கலாம். வெளிர் நிறத்தில் கண்கள் இமைகளின் உள்பக்கம் இருக்கும் அல்லது விழித்திரையில் அசாதாரணமாக இரத்த நாள வடிவங்கள் தென்படும். மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கண்கள் வெளிர் நிறத்திலோ அல்லது மஞ்சள் நிறத்திலோ இருந்தால் மருத்துவர்களை அணுகுவது மிகவும் சால சிறந்தது. அடுத்ததாக நம் உடலில் சரியான முறையில் போதுமான அளவு இன்சுலின் உற்பத்தியாகாவிட்டால் விழித்திரையில் இருக்கும் சிறிய இரத்த நாளங்கள் சேதமடையும் என்கிறார்கள் மருத்துவர்கள். இவைதான் கண்ணின் பின்புறம் இருக்கும் ஒளியை உணரும் திறன் கொண்டவை. இந்த நிலையில் இதனை நீரிழிவு ரெட்டினோபதி என மருத்துவ பாஷையில் சொல்கிறார்கள். இந்த பிரச்சனை ஏற்பட்டால் வண்ணங்கள் அனைத்தும் சரியாக தெரியாது. மேலும் மங்கலான பார்வை தெரிய வரும். இது நீண்ட காலத்துக்கு பார்வை குறைபாடு வரலாம் என சொல்லப்படுகிறது. இது மட்டுமின்றி இதயம், சிறுநீரகங்கள் உள்ளிட்ட உறுப்புகள் பாதிக்கப்படக்கூடிய அறிகுறியாக இருக்கலாம். கண்ணுக்குள் அதிக அழுத்தம் ஏற்பட்டால் நரம்பு பார்வை பாதிக்கப்படும். இது நாள் ஆக ஆக புறப்பார்வையில் இழப்பை உண்டாக்கும். முறையாக சிகிச்சை அளிக்காவிட்டால் முற்றிலும் பார்வை இழப்பு ஏற்படும். மேலும் திடீரென கண் எரிச்சல் வரலாம். அது உடல் சூட்டின் அறிகுறியாக இருக்கலாம். எனவே தலைக்கு எண்ணெய் வைக்காமல், குளிக்காமல், சரியான தூக்கம் இல்லாமல் இருந்தால் இந்த அறிகுறிகள் இருக்கலாம். இதனை தடுக்க வேண்டுமென்றால் வெந்தயம் சாப்பிடலாம். அதனை பேஸ்டாக அரைத்து தலையில் தடவலாம்.